anmeega thagaval தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி நம்ம பண்ணக்கூடியது, அதாவது இன்றைக்கி சனி பிரதோஷம் இருக்குது. சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். எப்படி நம்ம வந்து பக்தி செலுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லுவா. ஐயோ பிரசாதம் எடுத்துன்னு வரப்படாதா, விபூதி எடுத்துன்னு வரப்படாதா, அப்படிலாம் கிடையாது. சிவ சொத்துங்கும் போது சிவனுக்காக கோயில் சொத்துக்கள் இருக்கும் இல்லையா, அதை எடுத்துன்னு வரப்படாதுன்னு சொல்லுவா. கோயிலுக்கு நம்ம கொடுக்கணுமே தவிர எடுத்துன்னு வரப்படாதுன்னு சொல்லுவா. கோயிலில் போய் மனசார வேண்டிக்கிறது நல்லது. எப்பவுமே நான் கோயிலில் போய் நின்னா கூட எனக்கு பலவிதமான யோசனைகள் வருதுன்னு நிறைய பேர் சொல்கிறது உண்டு. அப்படி கிடையாது. அப்படி யோசனை வந்தாலும் சிவபெருமானுடைய நாமத்தை சொல்கிறது விசேஷம். சிவாய நம நம சிவாய, சிவாய நம நம சிவாய, சிவாய நம நம சிவாய நம நம, இப்படி ஒரு ஐம்பத்தி நாலு போகும். அதுக்கப்புறம் நூற்றி எட்டு வரும்போது மனசை வந்து ரொம்ப டிரான்ஸ்டென்டல் நிலையில் வரும். டிரான்ஸ்டென்டல் நிலையில் வந்து ஒரு தியானத்தின் மூலமாக ஒரு விஷயத்தை மனசில் வேண்டிக்கிறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். முத்திரைகள் ரொம்ப விசேஷமான முத்திரைகள், சின்முத்திரைன்னு சொல்லுவா, தியான முத்திரைன்னு சொல்லுவா, யோக முத்திரைன்னு சொல்லுவா. இப்படி முத்திரைகளை போட்டுக்கொண்டு அந்த முத்திரைகள் மூலமாக இறைவனை வேண்டிக் கொள்வது மனதை ஒருநிலைப்படுத்தி நம்மளுடைய எண்ணத்திலையும் செயல்லையும் நம்மளை வந்து ஃபுல்லாக இறைவனை வந்து முன்னிறுத்தி நம்ம செயல்படுத்தும் போது இந்த காரியங்கள் வெற்றி பெறும். அந்த மாதிரி இன்றைய தினத்தில் பார்த்துட்டேன் அப்படின்னா ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒரு சிறப்புகள் உண்டு. இன்றைக்கி சிவாலயங்களில் போய் மனதார வேண்டிண்டு சுவாமிக்கு ரெண்டே ரெண்டு பில்வம் சாத்தி பாருங்க, மன திருப்தியும் ம மன திருப்தியும் மன வெற்றிகளும் கொடுக்கும். பில்வார்ச்சனை கோடி புண்ணியகன்னு சொல்லுவா. பில்வத்தில் அர்ச்சனை பண்ணுறது புனர்ஜென்ம பாபத்தை போக்கும். பில்வத்தில் அர்ச்சனை பண்ணுறது மிகப்பெரிய விசேஷங்களை கொடுக்கும். இன்றைக்கி சங்கல்ப அர்ச்சனை பண்ணிட்டு உங்களுக்காக வேண்டுதலை சிவபெருமான்கிட்ட கொண்டு போய் வைங்க, மிகப்பெரிய பலன்கள் உண்டு. இன்றைக்கி உண்டான ஆன்மீக தகவல் நம்ம பார்த்துட்டோம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ். நன்றி, நமஸ்காரங்கள்.